நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவுதான் ஆட்சியை கொடுத்திருந்தாலும் அவங்க எப்படி இருந்தாங்க? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாகத்தான் இருந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்களா? அபுதன் ஷகூரா. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் கூறுறான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விடயத்துல. அவர் அபுதாக இருந்தார். எவ்வளவு பெரிய நபியாக இருந்தாலும், எவ்வளவு செல்வங்கள், சொத்துக்கள், பொருளாதாரம், பிள்ளைகள் எல்லாம் இருந்தாலும் அவர் எப்படி இருந்தார்? அல்லாஹ்வுடைய ஒரு அபுதாக, அடியாக, அடியானாக இருந்தார். இந்த உலகத்தில் எவ்வளவு அரசனாக இருந்தாலும், எவ்வளவு டாக்டராக இருந்தாலும், இன்ஜினியராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர் யாரு? அல்லாஹ்வோட அடியார் தான் அவர். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா கூறுறான் அபுதன், என்னோட அடியாராக இருந்தவர், ஷகூரா. மேலும் எப்படி இருந்தார் அவர்? நன்றி செலுத்தக்கூடிய ஒருவராகத்தான் இருந்தார் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுகிறார். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூறும்போது அல்லாஹ் என்ன கூறுறான்? ஷாக்கிரன் லி அன்உமிஹி இஜ்தபாஹு வ ஹதாஹு இலா சிராத்தில் முஸ்தகீம். அவர் எப்படி இருந்தார்? ஷாக்கிர், நன்றி செலுத்தக்கூடிய, லி அன்உமிஹி, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருந்தான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபியை பத்தி குர்ஆன்ல கூறுறார். அடுத்தது வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் எப்படி கூறுறார்? மூசா, நீங்க எப்பயும் நன்றி உடையவர்களாக இருங்க அப்படின்னு சொல்லி கூறுறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், லுக்மான் அலையை பத்தி அல்லாஹ் தஆலா கூறும்போது வலக்கத் ஆதைனா லுக்மான ஹிக்மத அனிஷ்குர் லில்லாஹ் வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குர் லினஃப்ஸி. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க? அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஹிக்மத்தை கொடுத்தான். அந்த ஹிக்மத்துக்கு அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க என்று சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுறார்.